ஒரு அழகான சின்ன கிராமத்தில் இந்திராணி சரோஜான்னு மாமியார் மருமக வசித்து வந்தாங்க. அவங்க இந்திராணியுடைய கணவர் விவசாய வேலை பார்த்து வந்தார். சரோஜானுடைய கணவர் பட்டணத்துக்கு போய் வேலை செஞ்சுட்டு வருவார். ஆஃபீஸில் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே இரண்டு பேரையுமே வாய்க்கு வந்தபடி திட்டுவார். நீங்கள் என்ன சும்மா தானே இருக்கீங்க, நான் தானே கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வரேன், நீங்கள் வீட்டில் என்ன சும்மா தானே இருக்கீங்கன்னு தினமும் இதே வேலையாக பேசிக்கிட்டு இருப்பார் சரோஜாவுடைய கணவர். அத்தை, உங்கள் பையன் தினமும் என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு. நான் வீட்டில் எவ்வளோ வேலை செய்கிறேன், இருந்தாலும் என்னை சும்மா திட்டிகிட்டே இருக்காரு அத்தை. நீங்கள் தான் அத்தை எனக்கு ஒரு முடிவு சொல்லணும். இருமா மருமகளே, வருத்தப்படாத. அவன் வரட்டும், அவனை ஒரு ரெண்டில் ஒன்று பார்த்துட்றேன் நான். அவனை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அவனுக்கு லீவ் இருக்குது, வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லலாம். வீட்டு வேலையெல்லாம் செஞ்ச பிறகு நம்ம சும்மா உக்காந்துங்கிறோமா வேலை செய்கிறோமான்னு அப்போதாம்மா அவனுக்கு புரியும். இரு, உங்கள் மாமாவும் வந்துட்டுட்டோம், அவர்கிட்டயும் பேசிட்டு நம்ம சொல்லுவோம். இந்திரானுடைய கணவர் விவசாய தோட்டத்திலிருந்து வீட்டுக்கு வந்துட்டாரு.
என்னம்மா மாமியார் மருமகளும் உட்காந்துட்டு பலமா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
வாங்க, வந்து இப்படி உக்காருங்க.
என்னம்மா என்ன விஷயம் சொல்லுங்க, ஏதாச்சும் பிரச்சனையா சொல்லுங்கம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம மருமகளை பிடிச்சிக்கிட்டு சும்மா நம்ம பையன் ஆஃபீஸ்லேருந்து வந்தவுடனே சும்மா திட்டிக்கிட்டே இருக்கா. இவ்வளோ மாடு மாதிரி இந்த வீட்டில் நல்லா வேலை செய்கிறா, எல்லா வேலையும் உட்காரத்துக்கு கூட நேரம் இல்லாத வேலை செஞ்சுன்னு இருக்கா. ஆனால் நீ ஒன்றும் செய்யலை, வீட்டில் தானே இருக்க, ஒன்றும் செய்யலை, வீட்டில் தானே இருக்கேன்னு உங்கள் பையன் சொல்லிக்கிட்டே இருக்கான். அவளுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்காங்க. அவனுக்கு நம்ம வீட்டில் இருக்க பெண்களுடைய நிலைமையை அவனுக்கு புரிய வைக்கணுங்க. நம்ம தாங்க புரிய வைக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அவனுக்கு லீவ் இருக்குது இல்லையா, அவனை ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டு வேலையை பாருங்கங்க. நாங்கள் வந்து உங்களை மாதிரி உட்காந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒரு லீவ் வேணுங்க.
அப்படியாம்மா, அவன் வரட்டும், நான் பார்த்து பேசுறேம்மா இதை பத்தி.
இவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணுன்ட்டு மகன் வந்த பிறகு இந்த பிரச்சனையை சொல்கிறாங்க. ஏங்க, உங்கள் பையன் வந்துட்டான், கூப்பிட்டு பேசுங்க.
நட்ராஜ் இங்க வாப்பா, இப்பதான் வேலையிலேருந்து வரியாப்பா?
ஆமாப்பா, இப்போதான்ப்பா வேலையிலேருந்து வரேன். ஒரே டயர்டாக இருக்குப்பா. சரோஜா, கொஞ்சம் டீ போட்டு கொண்டு வா.
மகன் மருமகளை பார்த்து அதிகாரத்தோட டீ போட்டு கொண்டு வான்னு சொன்ன உடனே மாமனாரும் மாமியாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க.
நட்ராஜ் கொஞ்சம் உட்காருப்பா, அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னப்பா சொல்லுங்கப்பா, எதுக்குப்பா கூப்பிட்டீங்க, என்ன பேசணும் சொல்லுங்கப்பா.
நட்ராஜ், நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை நம்ம இவ்வளோ அடிமைத்தனமா நடத்தக்கூடாதுப்பா. உன்னை நம்பி இல்ல அவ வந்திருக்கா.
என்னப்பா நான் அடிமைத்தனம் பண்றேன்? போய் டீ போட்டு கொண்டு வான்னு தானே சொன்னேன். அவனா வீட்டில் சும்மா தானே இருக்கா, நான் தானே ஆஃபீஸ் போயிட்டு வரேன். நான் சொன்னதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
ஏய் நட்ராஜ், அம்மா சொல்கிறத ஒழுங்காக கேளு. இனிமேட்டுக்கு உனக்கு சண்டே டைமில் நீ தான் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்க்கணும். நீ உங்கள் அப்பா தான் வீட்டு வேலை ஃபுல்லாக பார்க்கணும். எங்கள் ரெண்டு பேருக்கும் லீவ் வேணும். வீட்டில் நாங்கள் சும்மா தான் உக்காந்துங்கிறோம் தானே சொல்கிற, நாங்கள் சும்மா உக்காந்துங்கிறோமா வேலை செய்கிறோமான்ட்டு. நீ வர சண்டே இல்லை சண்டே சண்டே நீ ஃபுல்லாக வேலையை நீ தான் செய்கிற. நாங்கள் ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். நீ தான் நீ உங்கள் அப்பாவும் தான் செய்ய போகிறீங்க.
என்னப்பா நம்மள போய் வேலை செய்ய சொல்றாங்க, என்னன்னு கேளுங்கப்பா.
ஆமாண்டா, நம்ம தாண்டா செஞ்சு ஆகணும். நம்ம சும்மா தானே உக்காந்துங்கிறோம் உக்காந்துங்கிறோம்னு சொல்கிறோம். அவங்க என்னதான் பண்ணுறாங்கன்ட்டு நம்ம செஞ்சு பார்த்தா தான்டா நம்மளுக்கும் தெரியும். அது என்னடா செஞ்சிடலாம்டா, விடுடா, வாடா நம்ம பார்த்துக்கலாம். நான் இருக்கிறேன்ல, அப்பா இருக்கேன்ல கூட, நம்ம செய்யலாம்டா. அவங்க ஒரு நாள் லீவ் தானே கேட்குறாங்க, எடுத்துட்டு போட்டோம். நம்ம எல்லா வேலையும் நம்ம செய்வோம்.
அப்பா இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் சும்மா உக்காந்துக்கிட்டு என்னப்பா வேலை அப்படியே கிடிச்சிட்டு போகிறாங்க. சரிப்பா நீங்கள் சொல்கிறீங்கன்ட்டு ஓகே சொல்கிறேன்.
சரோஜாவும் எல்லாருக்கும் டீ போட்டு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க.
சரிப்பா, டீ குடிச்சிட்டியாப்பா? போயிட்டு ரெஸ்ட் எடுப்பா. நாளைக்கு என்னென்ன செய்யணும்ன்ட்டு நான் நைட்டுக்காக சொல்கிறேன். நாளைக்கு காலையில் எழுந்து வாச வாச பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு துணி துவைக்கிறது, சாமான் துலக்கிறது, வீடு பெருக்கிறது, வீடு துடைக்கிறது, எல்லா வேலையும் நம்ம தான்ப்பா செய்யணும். நம்ம ரெண்டு பேர் கலந்து தான் செஞ்சாகணும். வாப்பா போய் ரெஸ்ட் எடுப்போப்பா.
நட்ராஜுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு, நாளையிலிருந்தே வா அப்படின்னு.
என்ன நட்ராஜ் வருத்தமாக வந்து இங்கே உட்காந்துட்ட? நாளைக்கு தானே சண்டே, போய் படுப்பா சீக்கிரமா. நாளைக்கு நாலு மணிக்கு அலாரம் வச்சுட்டு எழுந்துக்கப்பா, நான் எழுப்புறேன். வாசப்பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போடணும், எல்லா வேலையும் நான் பார்க்கணும்ல. வாங்க நம்ம போய் தூங்கலாம், நம்ம ரெண்டு பேர் தான் செய்யணும்.
என்னப்பா சொல்கிற? எனக்கு இதெல்லாம் செஞ்சு பழக்கமே இல்லைப்பா.
இதெல்லாம் பழக்கிக்கணும்ப்பா, வாப்பா போய் படுக்கலாம்.
ஏங்க எவ்வளோ நேரம் பேசிக்கின்னு இருக்கீங்க? வேலையோட போய் படுங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடிகாலம் நாலு மணிக்கு எழுந்து வீட்டு வாசலெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணி தண்ணி தெளித்து கோலம் போடணும். எல்லா வேலையும் நீங்கள் தானே செய்யணும். போய் சீக்கிரம் போய் படுத்து தூங்குங்க.
நாகராஜ், நாகராஜி தம்பி எழுந்துருப்பா, போய் தண்ணி தெளிச்சு கோலம் போடணும், எழுந்து வா சீக்கிரம்.
என்னப்பா சொல்கிறீங்க? எனக்கு தூக்கம் வருதுப்பா, போங்கப்பா.
எழுந்திருப்பா, உங்க அம்மா வந்தான்னா ராட்சசியா மாறிட்டானா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, எழுந்து வா.
என்னப்பா வேலை செய்யணும்? வாப்பா போகலாம். அப்பா நல்லா இருக்காப்பா கோலம்?
ஆ சூப்பராக இருக்கு நட்ராஜ், வா அடுத்த வேலைக்கு போகலாம்.
ஒரு வழியாக அப்பாவும் மகனும் சேர்ந்து துணி துவச்சி காய வச்சாச்சு. சாமானும் கழுவி வச்சுட்டாங்க.
அப்பா என்னால் ஒன்றும் முடியலப்பா, இந்த வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, என்னால் முடியலப்பா.
எல்லா வேலையுமே கஷ்டம்தான்ப்பா. நம்ம தான் சும்மா இல்லாத வீட்டில் இருக்கிறவங்கள எல்லாம் நீ சும்மா தானே இருக்கிற, வீட்டில் தானே இருக்க, வீட்டில் தானே இருக்கேன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு வேலையும் எவ்வளோ கடினமாக இருக்குன்னு இப்போயாவது உனக்கு புரியுதாப்பா?
இன்னும் என்னங்க பண்ணுறீங்க? இன்னும் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டுட்டா டைம் ஆகுதுல்ல, டிஃபன் வேணும்ல. டிஃபன் வந்து செய்யுங்க வாங்க. யார் யாருக்கு என்ன வேணும்னு கேட்டு செஞ்சுங்க.
இதெல்லாமே கேட்கண்டு செய்யணும்.
எனக்கு களியும் கீரை குழம்பும் செஞ்சிருங்க. எனக்கு பூரியும் உருளைக்கிழங்கும் செஞ்சிருங்க.
எனக்கு மேகி செஞ்சு கொடுங்கப்பா. எனக்கு தோசை தான் வேணும்.
சரி செல்லங்களா, நீங்கள் போய் விளையாடுங்க. தாத்தா எல்லாத்தையும் செஞ்சுட்டு கூப்பிடுறேன்டா, தாத்தாவும் அப்பாவும்.
ஒரு வழியாக ரெண்டு பேரும் எல்லாரும் சொன்ன டிஃபன்களையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஏங்க பூரியும் பூரி கிழங்கும் சூப்பராக இருக்குது, ரொம்ப நன்றிங்க. ஏங்க களி பிரமாதம் போங்க, களியும் கீரை குழம்பும் சூப்பராக இருக்குது.
அப்பா தாத்தா மேகி சூப்பரா இருக்கு தாத்தா. அப்பா அப்பா, தோசை சூப்பரா இருக்குப்பா. தாத்தா, சட்னி சூப்பர்.
ஒரு வழியாக ஃபேமிலியோட எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஒரு வழியாக தப்பு உணர்ந்த நாகராஜ் அம்மா கிட்டேயும் மனைவி கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறான்.
அம்மா, அம்மா.
என்னப்பா நாகராஜ், சொல்லுப்பா.
அம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா. நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு நாங்கள் உங்களை கையெடுத்து கும்பிடணும்மா. என்னை மன்னிச்சிடுங்கம்மா. இனிமேட்டுக்கு நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன்னு நான் யாரையும் சொல்ல மாட்டேம்மா. சாரிம்மா. சரோஜா, நீ என்னை மன்னிச்சிடுமா. நான் உன்னவே ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். இனிமேட்டுக்கு நம்ம செய்யும் போது உங்களுக்கும் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், என்ன?
நீங்கள் நீங்கள் சொன்னதே போதுங்க.
அழுவாத சரோஜா, நீ கண்ணத்தோடி. இனிமேட்டுக்கு நான் உனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன்.
ஒவ்வொரு வீட்டிலையும் கணவன்மார்கள் அனைவரும் மனைவிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லை? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.